Hello and welcome back. இந்த வீடியோவில் அனைத்து வகையான சத்துக்களும் நிறைந்த முருங்கைக்கீரையில் ஒரு சுவையான பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல நிழல் காய்ச்சலை காய வச்ச முருங்கைக்கீரை இலைகள் தேவைப்படும். ஒரு பேனை ஹீட் பண்ணி நல்லா நொறுங்குற அளவு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஏற்கனவே காய வச்சதுனால இந்த ப்ராசஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நொறுங்குற அளவு சூடாயிடுச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக உளுந்த சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது கூடுதல் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். மீடியம் லோ ஆர் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். சிவக்கவும் வறுத்தாச்சு, நல்ல வாசனையும் வருது. இதையும் ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக துருவின தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் தேங்காய் சேர்த்து அரைக்க மாட்டாங்க. பட் தேங்காய் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப சுவையாக இருக்கும். அதையும் சிவக்க வறுத்தாச்சு, ஆற வச்சிடலாம். அடுத்ததாக பூண்டையும் தட்டி வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பூண்டை வறுத்து பொடி அரைக்கும் போது கூடுதல் சுவையாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கலாம். இந்த பொடிக்கு நம்ம கருப்பு உளுந்து, பூண்டு, தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே வித்தியாசமாகவும் நல்லாவும் இருக்கும். பூண்டை நல்லா சிவக்க வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். அதையும் அந்த ஆஃப் பண்ண ஹீட்லேயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக காஞ்ச மிளகாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். காய்ந்த மிளகாவும் நல்லா வறுத்தாச்சு. எல்லா பொருள்களுமே நல்லா ஆறின பிறகு ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சமாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை இட்லி பொடியாகவும் பயன்படுத்திக்கலாம். சுடு சாதத்துலேயும் கொஞ்சமாக நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சேர்த்து பிரட்டி சாப்பிட்லாம். முருங்கைக்கீரையை ரெகுலராக பயன்படுத்திட்டு வந்தால் அது அனைத்து வகையான வியாதிகளுக்கும் தீர்வாக இருக்கும். இந்த மாதிரி சுவையான பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டால் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுலபமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.